ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம், ஏசாயா புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசி.
பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன்.
தொடர்ந்து வாசிங்க.
நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமந்தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
இது ஏசாயா 43 5 முதல் 7 வசனங்கள் உள்ளதான தீர்க்க தரிசனம். இது கிழக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்று நான் சொல்லுவேன் ஆண்டவர் சொல்றார். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு நாலாபுரத்துல இருந்து கூட்டி சேர்ப்பேன்னு சொன்னார். இந்த தீர்க்க தரிசனம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோசே காலத்துல எகிப்திலிருந்து மட்டும் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். செருபாபேல் காலத்துல மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யத்திலிருந்து ஆலயத்தை கட்டும்படி புறப்பட்டு வந்தார்கள். ஆனால் நம்முடைய காலத்துல மட்டும்தான் 1948ல இருந்து அவர்கள் எல்லா பக்கத்துல இருந்து புறப்பட்டு வந்தார்கள். அதுக்கு பேரு பால்ஃபர் டிக்ளரேஷன் அப்படின்னு பேர். 1917ல முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே அவர்களுக்கு ஒரு சட்டம் போடப்பட்டது. அதாவது இதுக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்கு. என்னன்னு கேட்டா, முதலாம் உலக யுத்தம் இங்கிலாந்துக்கும் மற்ற நாடுகளுக்கும் நடந்துச்சு. அதுல இங்கிலாந்து தோற்கிற நிலைமை வந்த உடனே அப்ப இங்கிலாந்துல இருந்ததான ஒரு யூத விஞ்ஞானி வைஸ்மேன் அப்படிங்கிற ஒரு இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்காக சில காரியங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்கிறார். அதை வச்சுதான் அந்த தேசம் ஜெயிக்குது. ஜெயித்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு நாங்க ஏதாவது செய்ய விரும்புறோம், உங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க. அப்ப வைஸ்மேன் சொல்றாரு, எனக்கு எல்லாம் இருக்கு, ஆனா எங்க ஜனங்க 1800 வருஷமா அகதியா சுத்திட்டு இருக்கிறாங்க. எங்க ஜனங்களுக்கு அவருடைய நாடு, எங்க நாடு இப்ப உங்க கையில இருக்கு, இந்த யுத்தத்தின் முடிவில் உங்க கைக்கு வந்துருச்சு. அப்போ பாலஸ்தீனம் இங்கிலாந்து கையில வந்துருச்சு, அதுல நாங்க குடியேறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவருக்காக அது ஏற்படுத்தப்பட்டு அதுக்கு பேர் பால்ஃபர் டிக்ளரேஷன் அப்படின்னு பேர். அந்த அப்போ இங்கிலாந்து கூட வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் பேர் பால்ஃபர். அவர் மூலமாக அது ஏற்படுத்தப்பட்டு ஜனங்கள் வந்து சேருவதற்கு எல்லா விதமான வழிவகை செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட நாலாபுரத்திலிருந்தும் அவர்கள் வருவதற்கான எல்லா காரியங்களும் செய்யப்பட்டது. ஏசாயா 43 5 முதல் 7 வசனங்கள் துல்லியமாக 100% அப்படியே நடந்தது. இது பார்க்கறதுக்கு வேணா சாதாரணமா இருக்கும், யோசிச்சு பாருங்க. 37ஆம் அதிகாரம் எசேக்கியேல்ல கர்த்தர் சொல்றாரு, எலும்புகளின் பள்ளத்தாக்கை குறித்து, இவைகள் உயிரடையுமா?
ஒரு எலும்பு மண்ணோட மண்ணா போய் மக்கி போய் அந்த எலும்புகள் ஒண்ணும் இல்லாம உலர்ந்த எலும்புகளாய் மாறிவிட்டது. ஆனா ஆண்டவர் கேட்கிறார், இவைகள் உயிரடையுமா? அது யாரை பத்தின தீர்க்க தரிசனம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்துல காணாமல் போய் தொலைஞ்சி அடையாளம் இல்லாமல் போய் என்ன ஆனாங்கன்னே தெரியாது. அவ்வளவுதான். 1850 வருஷம். இப்போ ஊழியத்திற்காக இந்த ஐரோப்பா நாடுகளுக்கும் கனடா, மலேசியா, கனடாவுக்கும் இந்த அமெரிக்காவுக்கும் போகும்போது அங்கே உள்ளதான இலங்கை தமிழர்கள் அவங்களோட கூட இருக்க மக்களோட கூட பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசினா தமிழ் வராது. அவங்க பிள்ளைகள் தமிழ் பேச மாட்டாங்க. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தமிழ் போயிட்டே இருக்கு. இங்கிலீஷ் தான் பேசுவாங்க முழுக்க முழுக்க. இன்னும் ஒரு 2 தலைமுறை ஆச்சுன்னா தமிழ் இருக்காது. அவங்களே சொல்றாங்க அங்க இருக்காது. அவங்க மத்தியில தமிழ் பேசுறது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது பெரும்பான்மையான இடங்கள்ல. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 40 வருஷம் 50 வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே அவங்களுடைய மொழி அடையாளம் தொலைஞ்சிருச்சு. மொழி அடையாளம் தொலைஞ்சிருச்சுன்னா எல்லா அடையாளமும் தொலைஞ்சிரும். சோ அதான் அவனுடைய பிளான். சோ அவங்க மொழி தொலைஞ்சிருச்சு. ஆனா 1850 வருஷம்னா எல்லா அடையாளமும் தொலைஞ்சிருக்கும், ஒண்ணுமே இருக்காது, மொத்தம் காணாம போயிருக்கும். அதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, திரும்பி அவர்கள் உருவாகி ஒரு சேனையாய் வந்து நிற்பார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். சொன்னபடியே துல்லியமாய் ஆண்டவர் 1850 வருஷம் கழிச்சு இஸ்ரவேல் ஒரு தேசத்தை உருவாக்கி அவர்களை கொண்டு வந்து அவர்கள் தேசத்தில் நிற்க வைத்து விட்டார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர். அவர் இல்லாமலும் போக பண்ணுவார், மீண்டும் உருவாக்கியும் கொண்டு வருவார். அவர் காயப்படுத்துவார், கட்டும் போடுவார். அவர் உருவாக்குவார், அவர் வேலியை அடைப்பார், வேலியை தூர்த்து போடுவார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. 1850 வருஷம் கழிச்சு உருவாக்கி வந்து நின்னாங்க. அப்படி நின்னாச்சு. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கிட்ட இருந்த இன்னொரு பெரிய பிரச்சனை அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, 1917 பால்ஃபர் டிக்ளரேஷன் வழியா நாட்டை கொடுத்துட்டார், வந்து குடியேற சொல்லிட்டார். ஆனா சொற்ப ஜனங்கள் தான் வந்தாங்க, கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. பெரும்பான்மையானவங்க வரல. ஏன் வரல அப்படின்னு கேட்டா, அவர்கள் வரும்போது தேசம் எப்படி இருந்ததுன்னா பாலைவனமா இருந்துச்சு. அதுவும் இங்கிலாந்து தேசம் அவங்க கிட்ட கொடுக்கும் போது சொல்றாங்க 80% பாலைவனம். அவங்க கிட்ட கொடுத்ததுல எவ்வளவு அளவு கொடுத்தாங்களோ அதுல 80% பாலைவனம், 20% தான் லேண்டா இருந்துச்சு. சோ அங்க வாழ்றதுக்கான எந்த தகுதியும் குறைவா இருந்ததுனால எந்த இஸ்ரவேல் ஜனங்களும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் ஆரம்பத்துல இருந்தே உங்களை ஒரு இடத்துக்கு போக சொன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் போக சொல்லுவார். ஒரு இடத்தை கர்த்தர் ஓபன் பண்றாருன்னா, ஒரு வாசலை திறக்கிறாருன்னா, கர்த்தர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் உங்களை வாசல் திறப்பாரு. நாம எப்பவுமே என்ன நினைப்போம்னா, நம்ம கண்ணால பார்த்தாதான் போவோம் அப்படிம்போம். ஆண்டவர் சொல்வாரு, நீ போய் அப்புறம் அங்க பாரும்பாரு. நீங்க போய் அப்புறம் பாக்குறதுக்கு பேரு விசுவாசம். நீங்க தரிசிச்சு நடவாம எப்படி நடக்கணும்? விசுவாசிச்சு நடக்கிறவங்களா இருக்கணும். அதனாலதான் ஆபிரகாம் விசுவாசித்தான் கர்த்தர் நீதியா எண்ணினார். ஆபிரகாமே கர்த்தர் வனாந்தரத்தின் வழியா தான் நடத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களையும் வனாந்தரத்தின் வழியா நடத்தினார். இவங்களுக்கு திருப்பி வனாந்தரம் தான். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ திரும்பி போ அப்படின்னார். இவங்க யாரும் வரல. அன்னைக்கு வந்து இவங்க 3 முக்கியமான இடத்துல தான் இருந்தாங்க. ஐரோப்பால, ரஷ்யாவுல, இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்க அதிகமா இருந்தாங்க. அமெரிக்கால அதுக்கப்புறம் தான்.
இவங்க அதிகமாக காணப்பட்டது எங்கன்னு கேட்டீங்கன்னா ஐரோப்பா நாட்டுக்குள்ளதான் இருந்தாங்க. ஜெர்மனில, இத்தாலியில, போலாந்துல, இப்படி பல இடங்கள்ல இவங்க வந்து எப்படி இருந்தாங்க? நல்லா வளமையா இருந்தாங்க, நல்லா செழிப்பா இருந்தாங்க. இவங்க யாரும் விட்டுட்டு போல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ போ, உன்னை கூட்டி சேர்ப்பேன்னாரு. அந்த தீர்க்க தரிசனத்தை இவங்க நிறைவேற்றல. நம்ம ஆண்டவர்ட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஒண்ணு சொல்லுவாரு, நீங்க செய்யலன்னா செய்ய வைப்பாரு. அவர் வார்த்தையை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை கண்டிப்பா செஞ்சு காட்டுவார். ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நீங்க அத உங்களுக்கும் எனக்கும் வேலை என்னன்னா அவர் சொல்றதை செய்யறதா வேலை. செய்யலாமா செய்ய வேணாமான்னு ஆராயிற வேலை உங்களுக்கு எனக்கு இல்லவே இல்லை. நீங்க பாருங்க, பிலாத்துவா இருக்கட்டும் அல்லது தரியுவாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் சொல்ற வார்த்தை என்னன்னா எழுதினது எழுதினதே அப்படிம்பாங்க. அதாவது சிங்கக்கேபில தானியேல போனதாக இருக்கட்டும் அல்லது பிலாத்து சிலுவையில எழுதுனதாக இருக்கட்டும், அவன் சொல்ற வார்த்தை எழுதினது எழுதினதே. அதான் ஒரு ராஜாவுடைய அத்தாரிட்டி. அவன் எழுதிட்டானா அதை என்ன பண்ண மாட்டாங்க, எதுக்காகவும் மாத்த மாட்டாங்க. உலகத்துல அழிஞ்சு போகிற இந்த ராஜாக்களே தாங்கள் எழுதினதை மாத்த மாட்டோம் என்று அவ்வளவு வைராக்கியமா இருப்பார்களானால், சர்வ வல்லமை உள்ள தேவன் தாம் எழுதி கொடுத்த வேதத்தின் வசனத்தை நிறைவேற்றுவதில் அதிக கவனம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் அதை மாற்ற மாட்டார். ஒரு முறை சொல்லி அவர் மறுமுறை மனமாறுகிறவர் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அவர் சொல்லிட்டாரு திருப்பி கூட்டி சேப்பேன்னு. இவங்கெல்லாம் அதெல்லாம் நாங்க வரமாட்டோம், நாங்க ஜெர்மனில அப்படி இருக்கோம், இத்தாலியில இப்படி இருக்கோம், போலாண்ட்ல அப்படி இருக்கோம்ட்டு சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க. கர்த்தர் பாருங்க, அவர் நிறைவேற்றுறதுக்கு அடுத்த தீர்க்க தரிசனத்தை கொண்டாரு. இது என்ன தீர்க்க தரிசனம் கேட்டீங்கன்னா, ஆமோஸ் புஸ்தகத்துல வாசிங்க. ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசி. ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
கோதுமை கட்டுகள் நிறை பாரமாக ஏற்றப்பட்ட வண்டியில் இருக்கிறது போல நான் உங்களை நீங்கள் இருக்கிற ஸ்தலத்தில் இருத்துவேன்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கோதுமை கட்டுகளை எப்படி வண்டியில ஏத்துவாங்களோ பாத்திருக்கீங்களா? இப்போ லாரியில ஏத்திட்டு போறாங்க, அதையும் நீங்க பாருங்க. நிறைய லாரியில பாத்தீங்கன்னா அடுக்கு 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 அடுக்கா ஏத்தி, அதுக்கு மேலையும் ஏத்தி கயிறு மாதிரி கட்டி அப்படி அந்த அந்த வண்டியை விட அதிகமா இருக்கும் அது. இதெல்லாம் கவர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா திடீர்னு வெயிட் போட சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டா எக்ஸ்ட்ரா வெயிட் ஏத்திட்டு போயிருவாங்க. முந்தியெல்லாம் மாட்டு வண்டி இருக்கும். அந்த மாட்டு வண்டியில பாத்தீங்கன்னா அப்படி ஏத்தி அந்த வண்டியே உடையிற மாதிரி இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்தில் உங்களை இருத்துவேன். எப்படி வண்டியில கோதுமை மூட்டையை ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஏத்தி கட்டி கொண்டு போறானோ அதே மாதிரி உங்களை கொண்டு போவேன் அப்படின்றார்.
இந்த தீர்க்கதரிசனம் எப்ப நடந்தது முதல்ல இதை பாருங்க. இந்த தீர்க்கதரிசனம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இது கர்த்தர் சொன்ன தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல். 1936ல இருந்து 43க்குள்ள ஜெர்மனி தேசத்துல ஒரு சர்வாதிகாரி வரார், ஹிட்லர்னு பேர். கரெக்டா 1920ல தான் ஹிட்லர் அரசியலுக்குள்ளேயே வரார். அதே காலகட்டத்தில் இத்தாலியில முசோலினின்னு ஒருத்தர் வரார். அதே காலகட்டத்தில் ரஷ்யாவுல ஒரு சர்வாதிகாரி வரார். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு சர்வாதிகாரிகள் வராங்க. திடீர்னு எழும்புறாங்க. கடைசி 20 வருஷத்துல அவங்க எழும்புறாங்க, 1920க்கு பிறகு. அதுல குறிப்பா ஹிட்லர் பண்ண வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு யூத எதிர்ப்பு கொள்கை. அவருக்கு அவங்க நாட்டுல யூதர்கள் பயங்கரமா இருக்கிறாங்க, நம்ம நாட்டை அவங்க கொள்ளையடிக்கிறாங்கன்னு அவருடைய எண்ணம். அதனால என்ன பண்ணாரு, யூதர்களை இந்த நாட்டை விட்டு ஒழிக்கணும்ன்றதுக்காக அவரு முதல்ல கணவன் மனைவி, அப்புறம் பிள்ளைகள் பெற்றோர் எல்லாரும் பிரிச்சார். பிரிச்சு அனுப்பும்போது என்ன பண்ணுவார்னா, தனித்தனியா ஒரு ட்ரெயின்ல ஏத்தி அமுச்சு விட்டுருவாரு. எப்படி ஏத்துவார்னு கேட்டீங்கன்னா, ஒரு 70 பேர் இருக்கிறவங்களே ஒரு கம்பார்ட்மெண்ட், இல்ல ஒரு 100 பேர் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ல 300 பேரை ஏத்துவார். அதான் நீங்க பாக்குறீங்க, 300 பேரை ஏத்துவார். ஏத்துறது மட்டுமல்ல, அவங்க அப்படியே மூச்சு திணறுவாங்க, தண்ணி கிடைக்காது, ஒரே ஒரு குட்டி ஜன்னல் தான் இருக்கும், அப்படியே போவாங்க. அதுல அவங்க மூச்சு திணறி செத்து போவாங்க. இதெல்லாம் ஒரிஜினல் ஃபுட்டேஜ் அப்ப எடுத்தது. அப்ப அதுக்கப்புறம் இதை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொன்னதுபடி கோதுமை மூட்டைகளை எப்படி ஏத்துவாங்களோ அது மாதிரி ஏத்துவாங்க. பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1917ல இருந்து 20க்குள்ளதான் பால்ஃபர் டிக்ளரேஷன் போட்டு சைன் பண்ணி நல்லபடியா போங்கன்னு ஆண்டவர் சொன்னார். இவங்க போல 20ல ஹிட்லர் எழும்புறார். அடுத்த 16 வருஷத்துல உலகத்துல இதுவரைக்கும் நடக்காத ஒரு கொடுமையை யூதர்கள் சந்தித்தார்கள். 60 லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் ஜெர்மனியில மட்டும். அது மட்டுமல்ல, பக்கத்துல ருமேனியால, போலாண்டுல, இத்தாலியில, ரஷ்யாவுல கோடிக்கணக்கில் யூதர்கள் செத்து போனாங்களாமா, மொத்தமா கோடிக்கணக்கில். எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு திறந்த வாசலை கட்டளையிடுவார். சில நேரங்களில் போக சொல்லுவார். ஆனா சொல்லும் பொழுது போயிடணும். சில காரியங்களை செய்ய சொல்லும் போது செஞ்சிடணும். நாம என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஏன் செய்யணும், ஆண்டவர் இப்படி ஒரு அடையாளம் கொடுக்கட்டும், இதை பண்றோம். ஆண்டவர்கிட்ட நீங்கள் வார்த்தையை வாங்குறதுக்கு காத்திருக்கிறதுல தப்பு இல்ல. வாங்கின பிறகு கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். ஏன்னா அவங்க இருக்கிறத விட்டுட்டு போறதுக்கு அவங்களுக்கு ஆசை கிடையாது. அந்த ஒரு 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 வசதிக்குள்ள இருப்பாங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருப்பாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு போக மாட்டாங்க. ஊழியத்தின் காரியமா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு அது வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க, செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு. அதுக்கப்புறம் ஆண்டவர் செய்ய வைப்பார் பாருங்க. அந்த செய்ய வைக்கும் போது ஒரு பெயின் இருக்கும்.
அதை கர்த்தர் செய்வார். பையனை கொண்டு போயிட்டு வாடான்னு கூப்பிட்டீங்கன்னா குட்டி குழந்தைய கூப்பிடுவாங்க, வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது வரல வந்துடுச்சுன்னா கூடவே கையை பிடிச்சி அழகா கூட்டிட்டு போவாங்க. அது வரலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கையை பிடிச்சி தர தரன்னு என்ன பண்ணுவாங்க, இழுத்துக்கிட்டு போவாங்க. அதை இழுத்துக்கிட்டு போகும்போது கொஞ்சம் கை வலிக்கத்தான் செய்யும், கொஞ்சம் தர தரன்னு ஓடுற மாதிரி தான் இருக்கும். நார்மலா போடுறதுக்கு பதிலா கர்த்தர் தகப்பன் அப்படிதான் செய்வாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவர் தேசத்தை கொடுக்கும் போது வாங்கிடணும். வாங்கலையா அதை வாங்குறதுக்கு ஒரு பெயின் இருக்கும், அது நமக்கும் பொருந்தும். பல சூழ்நிலைகள்ல நான் என்னுடைய ஊழியத்தை வைத்தே நான் எப்பவும் சொல்லுவேன். 2004 இந்த ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தேன். வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஊழியத்தை அழைத்த அந்த மாசத்தில் மட்டுமே எனக்கு ஒரு ஆசீர்வாதமாய் அந்த இடத்துல ஒரு சின்ன ப்ரொமோஷன் வந்துச்சு. வந்தது மட்டுமல்ல, நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த அளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு எனக்கு எல்லாமே அங்க அமையிற மாதிரி ஒரு கிளவுட் ஃபார்ம் ஆகுது, எல்லாமே பக்காவா. அந்த நேரத்துல தான் கர்த்தருடைய அழைப்பு வருகிறது ஊழியத்துக்கு, இந்தியாவுக்கு போன்னு சொல்லி. நான் எதிர்பார்த்தது எனக்கு அப்பதான் கிடைக்குது. அந்த நேரத்துல கர்த்தர் ஊழியத்துக்கு போக சொல்றாரு. எனக்கு வந்து விசா எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு 8 மாசம் இருந்துச்சு. கர்த்தர் எனக்கு கொடுத்த டைம் அதுதான், 8 மாசத்துல நீ போயிடணும், இதான் உனக்கு லாஸ்ட் விசா, நீ எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அந்த 8 மாசமும் பெரிய போராட்டம், போலாமா வேணாமா. ஏன்னா இருக்கிறது நான் எதிர்பார்த்த கம்ஃபர்ட் ஜோன், எனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியதான ஒரு கம்ஃபர்ட் ஜோன். ஆனா கர்த்தர் சொல்றார் போ அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ஆவியானவருடைய தயவு, கர்த்தருடைய கிருபை, நான் இந்த ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஆண்டவர் கையை பிடிச்சு கூட்டு வந்துட்டார். அழகா தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல தோள் மேல வச்சு கூட்டு வந்துட்டார். நான் இப்போ சொல்லுவேன், நான் வந்தேனே சொல்ல மாட்டேன், அவர் கூட்டிட்டு வந்தார். ஏன்னா நான் வரும்போது ஆவியானவர் கிட்ட கமிட் பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனாலும் அதுக்கு முன்னாடி ரொம்ப கேட்டுக்கிட்டு இருந்தேன், போலாமா போலாமான்னு சொல்லி வந்துட்டேன். அதற்கு பிறகு ஒரு 3-4 வருஷம் ஆச்சு, இங்க வந்து ஊழியத்தின் பாதையிலே வந்தாச்சு. ஆனால் அதற்கு பிறகு அங்கிருந்தவர்கள் எல்லாருமே என் கூட வேலை பார்த்தவங்க ஒரு சிலர்லாம் போன் பண்ணி, இந்தியா எப்படி இருக்கு, இப்ப இங்க நிலைமை மோசமாயிடுச்சு, இப்ப வேலை ரொம்ப கடினமா இருக்கு, சம்பளம் கிடைக்கிறது இல்ல, நான் இங்க இருந்து புறப்பட்டு வேற எங்கேயாவது போலான்னு பாக்குறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்க தொடங்கினாங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், கர்த்தர் சொல்லும் போது வந்துட்டதுனால இப்ப கௌரவமா சாட்சி சொல்றோம், கர்த்தர் கூப்பிட்டாரு வந்துட்டோம்னு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அதை இவங்கள மாதிரிதான் ஆண்டவர் இழுத்துக்கிட்டு வந்தாரு, பாம்பு ஆண்டவர் வந்து தூக்கி சமுத்திரத்துல போட்டாரு, மீன் முழுங்குச்சு, அதுக்கப்புறம் வந்து கக்குச்சுன்னு பேசிட்டு இருக்கணும் உட்கார்ந்து. ஆண்டவர் மட்டும் கூப்பிடும் போது எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, நான் என் ஊழியத்துல பார்த்ததை சொல்றேன், இன்னைய வரைக்கும் கர்த்தர் பாத்தீங்கன்னா தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து போது கொண்டு போவார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பிரச்சனைகள் வரும், வனாந்தரம் வரும், யோர்தான் வரும், செங்கடல் வரும். ஆனால் அதில் சேதம் வராமல் பத்திரமாய் கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
அத கர்த்தர் நடத்துவார். அதனால செங்கடலே வராதா, வனாந்தரமே வராதானா வரும். அந்த வனாந்தரன் ஒண்ணு வந்தாதான் அதுக்கு நடுவுல மண்ணாங்கிறத நீங்க பார்க்க முடியும். வனாந்தரன் ஒண்ணு வந்தாதான் நீங்க அதுக்கு நடுவுல கண்மலைன்னு ஒரு பார்க்க, தண்ணியை நீங்க பார்க்க முடியும். ஆண்டவர் நடத்துற பாதை அப்படித்தான் இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவர் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்பதான் கொஞ்சம் நல்ல ப்ரொமோஷன் வந்திருக்கு. ஒரு தம்பி என்கிட்ட சொன்னான், அண்ணே ஆண்டவர் இன்னும் 3 மாசத்துல வந்துருவாரான்னு கேட்டேன். ஏன் 3 மாசத்துல கனெக்ட் பண்ணி கேட்கறேன்னு கேட்டேன். இல்ல மேரேஜ் பிக்ஸ் பண்ணிருக்காங்க, ஒரு 3 மாசத்துல கல்யாணம் ஆயிரும். எனக்கு என்னன்னா, சரி அவன் கேட்கறான் ரைட்டு, 3 மாசத்துல கல்யாணம் ஆகும் போது 3 மாசம் கழிச்சே வராருன்னு வச்சுப்போம். கல்யாணம் ஆகி கையை பிடிச்சி கொடுத்து ரிசப்ஷன் நடக்கும் போது ஆண்டவர் வந்துட்டா ஓகேவா? அப்ப என்ன சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? அவன் என்ன இப்படி கல்யாணம் ஆன உடனே வந்துட்டாரு, ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்தா நல்லா இருந்திருக்குமே. யாருமே அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வரதுக்கு யோசிப்பாங்க. இப்பவும் சொல்றேன், கர்த்தர் காட்டுகிற இடம் அது வனாந்தரமா, அது யோர்தானா அல்லது கானானா, எதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொன்னா போயிட்டே இருங்க. நமக்கு முன்பாக ஒருவர் போகிறார், அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவர், தாப்பாள்களை முறிக்கிறவர், கதவுகளை உடைக்கிறவர், பொக்கிஷங்களையும் புதையல்களையும் எடுத்து கொடுக்கிறவர் ஒருவர் முன்பே போகிறார். அந்த விசுவாசத்துல போயிட்டே இருக்கணும். முடிவு சம்பூர்ணமாய்த்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவரை நோக்கி பார்த்து இதுவரைக்கும் வெட்கப்பட்டவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது. அவரை நம்பாம கெட்டு போனவங்க தான் இருக்கிறாங்களே ஒழிய, அவரை நம்பி இது வரைக்கும் ஒருத்தர் கூட கெட்டு போனதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் வரல, என்ன பண்ணிட்டார் தெரியுமா? நாலா பக்கமும் எதிரி எழுப்பி விட்டாரு. ஜெர்மனில ஹிட்லர் எழுப்பி விட்டாரு, இங்க இத்தாலியில பாசிசத்தை உருவாக்கணும் முசோலினி எழுப்பிட்டாரு. இப்படி நாலா பக்கமும் சர்வாதிகாரி வந்து நாலா பக்கமும் யூதர்கள் அடிக்கிறாங்க. நீங்க பைபிள்ல வாசிப்பீங்க, சாலமோன் தேவனோடு கூட இருக்கிற வரைக்கும் தேசம் அமைதியா இருக்கும். கரெக்டா தேவனை விட்டு தூரம் போவாப்ல எல்லா பக்கமும் எதிரி எழுப்பி விட்டுருவார் ஆண்டவர். எல்லா பக்கமும் எதிரி வந்துருவாங்க, தேசத்துல சமாதானம் போயிடும். இப்போ சொல்றேன், கர்த்தர் கூட இருந்தால் உங்களை சுற்றிலும் தேசம் அமைதலா இருக்கும். எப்ப கர்த்தர் இல்லாமல் இருக்காரோ அப்பதான் சமாதானம் இருக்காது. பிரச்சனை இருக்கும், ஆனா அதுக்கு நடுவுல சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னபடியே ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலையும் 16வது வசனத்திலையும் சொல்லப்பட்டபடி மிக துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அவர்கள் மிகப்பெரிய உபத்திரவத்தை சந்தித்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு அப்பதான் ஒரு அறிவு வந்துச்சு, நாம எந்த நாட்டுல இருந்தாலும் உதை தான் வாங்குவோம், கர்த்தர் சொன்னபடி எங்க போயிடுவோம், தேசத்துக்கு போயிடுவோம்னு சொல்லி. 1948 மே மாசம், 1948 மே மாசம் 14ஆம் தேதி இஸ்ரவேல் ஜனங்கள் தனி நாடு ஃபார்ம் ஆச்சு. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமான தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. நாலாபுரத்திலிருந்தும் கூட்டி சேர்த்தார், அத்தி மரம் துளிர்த்தது. கர்த்தர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஆனா இதுல என்ன இங்க ஒரு காரியம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் ஃபர்ஸ்ட் யுத்தம் நடக்குது. இந்த யுத்தத்தை உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் சில சரித்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஏன் இந்த யுத்தம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு விஷயம் உங்க காதுல விழுந்துகிட்டே இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த பிரச்சனை ஒண்ணு, அந்த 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 சம்பவம் வந்து ஒரு நியூஸ் உங்க காதுல விழுந்துட்டே இருக்கும். நீங்க பிறந்த நாள்ல இருந்து விழுந்திருக்கும். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன, இது என்னது? இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைனா என்ன? முதல்ல பொதுவாக நம்ம ஆட்களுக்கு நிறைய பேருக்கு அதோட பின்புலம் தெரியாது, அல்லது அதோட ஹிஸ்டரி தெரியாது. போன வாரம் ஒருத்தர் திடீர்னு வந்து வெளிநாட்டுல இருந்து எங்கிட்ட இருந்து வந்து உட்கார்ந்தார். நான் அவரை அப்பதான் இவன் இந்தியால அப்பதான் பாக்குறேன். பார்த்த உடனே எப்படி இருக்கீங்க, என்ன எழுதிக்கீங்களா விசாரிக்கல. பார்த்த உடனே இஸ்ரேலை பத்தியும் அமெரிக்கா பத்தியும் ரஷ்யா பத்தியும் நான் பேச ஆரம்பிச்சார். அவருக்கு பின்புலம் ஒன்னும் தெரியல, பைபிள்ல இருக்கிற ஹிஸ்டரி தெரியல, இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தை வச்சுக்கிட்டார். பாருங்க எப்படி மோசமா பண்றாங்கன்னு. நான் சொன்னேன், நம்ம இந்த டாபிக்கை விட்டுட்டா நல்லது. ஏன் அப்படின்னாரு. இல்ல, ஏன் சமாதானம் கெட்டு போயிடும். ஏன்னா இப்ப நான் சொல்ல ஆரம்பிக்கணும், அவர் ஏத்துக்க மாட்டாரு. சிலருக்கு அந்த பின்புலமே தெரியாது, இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அன்னைக்கு வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல வரதை மட்டும் பார்த்துட்டு உட்கார்ந்து ஒரு மணி நேரத்துக்கு கதை பேசுவாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை என்றால் என்ன, அது உங்களுக்கு தெரியணும். 1918 கத்தர் நாடு கொடுத்தார். அப்ப ஒரு சில இஸ்ரவேலர்கள் உள்ளே வந்தார்கள். அவர்கள் வந்து அந்த தேசத்துல குடியேறினார்கள். ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் அவர்கள் அங்கே குடியேறி வீடு கட்டி தங்கள் பிள்ளைகளோடு கூட வாழத் தொடங்கினார்கள். 1948 நாடு ஃபார்ம் ஆகும் போது அது உள்ள இருந்ததான பாலஸ்தீனர்கள் இது தனி நாடா நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது கிட்டத்தட்ட அவங்களுடைய 4000 வருஷ நாடு. நிறைய பேர் சொல்றாங்க இஸ்ரவேலர்கள் வந்து அங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அந்த நாட்டை புடிச்சுக்கிட்டாங்க. அவங்க எங்க இருந்து வந்து புடிச்சாங்க? ஏன் அப்ப அங்க இருக்கிறவங்கள இவங்களை விரட்டினாங்க? எதுக்காக இங்க வந்து புடிச்சாங்க அப்படின்னா, அதுதான் அவன் சொந்த நாடு. அவனை விரட்டி விட்டாங்க 2000 வருஷமா. அவன் வந்துட்டான் அவன் நாட்டுக்கு. இப்ப இலங்கை தமிழர்கள் எல்லா ஊருக்கும் சிதறி இருக்கிறாங்க. என்னைக்கு திருப்பி வந்தாலும் அவங்க தாய்நாடு இலங்கை தான். இன்னும் 100 வருஷம் கழிச்சு வந்தாலும் அது என்னதான், அவங்க தாய்நாடு இலங்கை தான். அதை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இஸ்ரவேலுடைய தாய்நாடு என்பது இஸ்ரவேல் தேசம், அது இல்லைன்னே சொல்ல முடியாது. அப்ப அவங்க தேசத்துக்கு வந்து குடியேறும் போது அங்கே நிறைய எதிர்ப்பு, இவங்களுக்கு தரக்கூடாது கிடக்கூடாது. கடைசியில இந்த தீர்மானம் ஐநா சபைக்கு போச்சு. ஐநா சபையில இஸ்ரேல தனி நாடா அங்கீகரிச்சு அவங்கள நீங்க தனி நாடா நீங்க இயங்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்தாங்க. 1948 மே மாசம் 14ஆம் தேதி தனி நாடாக இயங்குவது சுதந்திர தினம் அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்பதான் இந்த இஸ்ரேலை சுத்தி இருக்கிற 7 நாடுகள் சொல்லுச்சு, இவங்க ஒரு தனி நாடா ஃபார்மாக நாங்க ஒத்துக்க மாட்டோம், அதனால இஸ்ரவேல் மேல யுத்தம் பண்ண போறோம். என்னைக்கு பண்ண போறோம்? 14ஆம் தேதி சுதந்திரம், 15ஆம் தேதி யுத்தம், அடுத்த நாள். இதுதான் எசேக்கியேல் 37ல கர்த்தர் சொன்னது, அவர்கள் உலர்ந்த எலும்புகள் எழும்பி சேனையாய் நிற்பார்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி மறுநாள் யுத்தம். அந்த நாடு உருவாக்கும் போதே ராணுவமா உருவாகுது, ஃபார்ம் ஆகுது. மறுநாள் யுத்தம் ஆரம்பிக்க போகுது. அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே அன்னைக்கு இஸ்ரவேலுக்கு பிரதமரா இருந்த ஒரு பேரு டேவிட் பென்குரியன். நீங்க பாக்குறீங்க பாருங்க, போட்டோ இங்க இருக்குது இல்லையா, ஒரு சின்ன குட்டி போட்டோவா இருக்கும், அதை நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த குட்டி போட்டோல இருக்கிறவர் தான் அவர் டேவிட் பென்குரியன். இங்க இருக்கிறார் பாருங்க, அவர் தான் முதல் பிரதமர். அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு ரேடியோ அதுல பேசினார். பேசும்போது சொன்னாரு, பாலஸ்தீனர்களும் இஸ்ரவேலர்களும் 30 வருஷமா நாம சகோதரர்களா இருக்கிறோம், சண்டை வருது, சேர்ந்து சந்திப்போம், சண்டை முடிச்ச உடனே என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசிக்கலாம், சோ யுத்தத்தை நம்ம சேர்ந்து சந்திப்போம்னு அனௌன்ஸ் பண்ணார். ஆனா இந்த 7 நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல உள்ள இருக்கிற பாலஸ்தீனர்கள் மத ரீதியா எங்களுக்கு சகோதரர்கள், நாங்க உங்களை கொல்ல முடியாது, அதனால நீங்க எல்லாம் அந்தந்த எல்லைகளை விட்டு வெளியே வந்துருங்க. இந்த யுத்தம் ஒரு நாள் நடக்கும், மிஞ்சி போச்சுன்னா 2 நாள் தான் நடக்கும். ஏன்னா இவங்க உருவாகி ஒரு நாள் குழந்தை, ஆனா எதிரில் சண்டைக்கு வரவங்க 7 பேரும் முதல் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் ரெண்டத்தையும் பார்த்த ஜெயின்ஸ், கோலியாத்து மாதிரி. அதனால நாங்க ஒரு நாள் இவங்களை ஜெயிச்சிருவோம், அதற்கு பிறகு பழையபடி உங்ககிட்டயே நாட்டை கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி யுத்தம் ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த உள்ள இருந்த பாலஸ்தீனர்கள் இந்த இஸ்ரேலிய பிரதமர் சொன்னதை கேட்கல. இந்த 7 நாடுகளை நம்புனாங்க. சரி இவங்க எல்லாம் சகோதரர்களாச்சே அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அந்தந்த எல்லைகள்ல வெளியே போனாங்க. யுத்தம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போன உடனே யுத்தம் ஆரம்பிச்சது. அதுக்கு பேர் தான் த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் யுத்தம், த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். ஆனா அவங்க நினைச்ச மாதிரி இந்த யுத்தம் ஒரு நாளில் முடிவடையவில்லை. கிட்டத்தட்ட 2 வருஷம் போச்சு. 1948ல இருந்து 1950 வரைக்கும் இந்த யுத்தம் போய்கிட்டே இருந்துச்சு. அவங்க ஒரு நாள்ல ஜெயிச்சிருவோம், 2 நாள்ல ஜெயிச்சிருவோம், ஒரு வாரத்துல முடிஞ்சிரும் இப்படி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா யுத்தம் முடிவுக்கு வரல. அந்த யுத்தம் 2 வருஷம் போச்சு. கடைசியில 2 வருஷத்தின் முடிவுல இஸ்ரவேல் 7 நாடுகளையும் ஜெயிச்சது. 7 நாடுகளும் வந்த வழியே ஓடி போய் விட்டார்கள். அல்லேலூயா. ஒரு வழியாய் வருகிறவனே 7 வழியாய் ஓடுவான். இங்க 7 வழியா வந்தாங்க, 49 வழியா ஓடிட்டாங்க. இந்த முதல் யுத்தத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் சொல்லுவாங்க. அந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டவரே அவங்களுக்கு யுத்தம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவங்க உருவாகி ஒரு நாள் தானே ஆச்சு. நம்ம ஆண்டவருக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல, சேனைகளின் கர்த்தர்னு. நீங்க அந்த யுத்தத்துல கர்த்தர் செய்த மிராக்கிள்ஸ்னு புக் இருக்கு, அற்புதங்கள்னு புக் இருக்கு. அதை நீங்க வாங்கி படிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். நம்ம பைபிள்ல உள்ளதை அப்படியே ஆண்டவர் செஞ்சிருப்பார். உதாரணமா எகிப்திய ராணுவ வீரர்கள் ஒரு பக்கம் நுழையிறாங்க, உள்ள இஸ்ரேல் பார்டருக்குள்ள வராங்க. திடீர்னு பார்த்தா அந்த பாலைவனத்துல இருந்து எங்க இருந்தா வந்துச்சுன்னே தெரியாதான் ஆயிரக்கணக்கில் குளவிகள், ஆயிரக்கணக்கில் குளவிகள் வருதான். அப்படி இவங்களை போய் கொட்டுதான். இவங்க எல்லாம் பின்னாடி ஓடுறாங்களா, விரட்டிட்டு வந்து இவங்களுடைய பார்டர்ல கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி அந்த குளவிகள் இஸ்ரேலுக்குள்ளேயே போயிடுச்சான். இது வந்து புக்ல எழுதியிருக்கு நடந்ததை. இந்த மிராக்கல்ஸ் ஆஃப் the first வார்னு இருக்கும், இஸ்ரேல் அரப் வார்னு இருக்கும், ஆன்லைன்ல இருக்கு, நீங்க போய் படிச்சு பாருங்க. குளவிகள் வந்து விரட்டி கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி போயிருச்சான். எகிப்திய ராணுவ வீரன் எழுதுறான், இது எங்க இருந்து வந்துச்சு, இத்தனை ஆயிரக்கணக்கான குளவிகள் எங்க இருந்துச்சு? ஆனா உபாகமத்துல கர்த்தர் சொல்றாரு, உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, உன் எதிரிகள் உன்னை சூழும் போது நான் என் சேனையாகிய குளவிகளை உனக்கு ஆதரவாய் அனுப்புவேன் என்று கர்த்தர் சொன்னார். உபாகமத்துல சொன்ன வார்த்தை 100% ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறியது. அல்லேலூயா. இன்னும் கர்த்தர் ஜீவனோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலுக்கு யுத்தம் பண்ணுகிறவர் உங்களுக்கும் எனக்கும் யுத்தம் பண்ண வல்லமை கொண்டவராய் இருக்கிறார். அதான் முக்கியம். அவன் மாம்ச இஸ்ரவேலன், நீங்கள் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய ஜனம்னு அர்த்தம். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தேவ ஜனம்னு அர்த்தம். நீங்களும் நானும் தேவனுடைய ஜனமாய் இருக்கிறோம். ஆண்டவர் நிறைய சேனைகளை வச்சிருக்கிறார். முதல் யுத்தம் ஜெயிச்சிச்சு. ஜெயிச்ச உடனே இந்த இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன பண்ணாரு, எல்லா பக்கமும் வெளியே போனாங்கல்ல, விட்டுட்டு ஆபத்துல சண்டைக்கு கூட நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, எல்லா பார்டரையும் மூடு, ஒருத்தனையும் உள்ள விடாத, அவங்க எல்லாரும் அங்கே இருக்கட்டும்னு சொன்னார். அப்படி வெளியே போய் உள்ளே வர முடியாம மாட்டிக்கொண்டவர்களுக்கு பேர் தான் பாலஸ்தீன அகதிகள். அவங்களுக்கு பேர் என்னது? இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில பாலஸ்தீன அகதிகள்னு சொல்றாங்களே, ஏன் பாலஸ்தீன அகதிகள் ஆனாங்கன்னா இதான் காரணம். இஸ்ரவேல் சொல்லுச்சு கூட இருந்து சண்டை போடலான்னு, அப்போ அவர் தான் சொன்னாங்க இல்ல வாங்கன்னு. இப்ப என்னன்னா, இவங்க வெளியே போய் 75 வருஷம் ஆக போகுது. இந்த 7 நாடுகளும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யல. நான் சொல்றது உண்மை, நீங்க வேணா போய் பாருங்க. ஐநா சபையில போய் பேசுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. ஆனா அன்றாடம் அவங்களுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, வேலை எல்லாமே யார் கொடுக்கறா தெரியுமா? இஸ்ரவேல் தான் கொடுக்குது. ஏன்னா அவன் தான் கொடுக்க முடியும். ஏன்னா பக்கத்து நாடு அவன் தான். சண்டை போட்டவங்க எல்லாம் வெளியே இருக்கிறாங்க, எங்கெங்க வந்து சண்டை போட்டாங்க. சோ அந்த 7 நாடுகளும் இவர்களை கைவிட்டு விட்டார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையுடைய வரலாறு இது. அதுக்கப்புறம் டேவிட் பென்குரியனை கூப்பிட்டு கேட்டாங்க, சரி பரவாயில்லைங்க உள்ள விட்டுருங்கன்னு. அவர் சொல்லிட்டாரு, அவர்கள் வெளியே போனது போனதே, நான் உள்ள விட மாட்டேன்னாரு. அந்த டேவிட் பென்குரியன் மேல இன்ன வரைக்கும் ஒரு பிளாக் மார்க்கா சொல்லுவாங்க, அவரு அன்னைக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு. அது அவங்களுடைய டிசிஷன், அவங்க நாட்டுடைய டிசிஷன். அதன் அடிப்படையில் இன்னைய வரைக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன அகதிகள் உருவான அதனாலதான் இந்த தேசம் அவர்களுடையதாய் இருக்கிறது. இரண்டாவது யுத்தத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். வாசிங்கள். மீகாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசி. மீகா 3:12 வாசி.
ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய் போம், ஆலயத்தின் பர்வதம் காட்டு மேடுகளாய் போம்.
இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எருசலேம் என்ன நடந்துச்சோ அதை பத்தி அங்க இருக்கு. எருசலேம் என்ன நடக்கும்னு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு. எருசலேம் என்னவாகும்? மண் மேடுகளாக்கி போகும். இந்த மீகா யாருன்னு கேட்டீங்கன்னா, எரேமியா காலத்துல வாழ்ந்ததான இன்னொரு தீர்க்கதரிசி. எரேமியாவின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்துல மீகா சொன்ன தீர்க்க தரிசனத்தை அவர் எழுதியிருக்கிறார். 26ஆம் அதிகாரத்துல மீகா சொன்னதை எரேமியா புஸ்தகத்திலும் இருக்கு. இதே வசனம் அங்க இருக்கும். ஏன் எருசலேம் மண்மேடாகி போச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதன் அடிப்படையில் ஏற்பட்ட ஒரு யுத்தத்தை தான் இரண்டாவது மிக முக்கியமான ஒரு யுத்தம் என்று நாம் பார்ப்போம். அதுக்கு பின்னாடியும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சரித்திரம் இருக்கிறது. ஏன் எருசலேம் மண்மேடாகி போச்சு? இதுதான் 1900 வரைக்கும் இருந்த எருசலேமுடைய நிலைமை. ஒரு மரம் கூட கிடையாதாம், மொத்தம் மொட்டையடிக்கப்பட்டிருந்துச்சாம். எருசலேமே 1900 வரைக்கும் இருந்ததான நிலைமை இதுதான். ஒரே ஒரு மரம் கூட கிடையாது. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, எரேமியா புஸ்தகம் 26, அதுக்கப்புறமா நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. தேசம் முழுக்க கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். தேசம் முழுக்க கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய தெருக்களும் சரி, உன் விக்கிரகமும் சரி, எல்லா இடத்துலயும் கர்த்தருக்கு அருவருப்புற விக்கிரகத்தை வச்சிருந்தாங்களாம். உன் மலைகளிலே நீ விபச்சாரம் பண்ணினாய், மரத்துக்கு கீழே வேசித்தனம் பண்ணினாய் அப்படிம்பாரு. எல்லா இடத்துலயும் கர்த்தர் அருவருக்கிற அருவருப்பு இஸ்ரவேல்ல காணப்பட்டுச்சான், எருசலேம்ல பர்டிகுலரா. அதை பார்த்த உடனே ஆண்டவருக்கு ரொம்ப கோபம். ஆண்டவர் என்ன பண்ணாரா, தேசத்தை கைவிட்டார். இப்போ சொல்லுவேன், இதுக்கு முன்னாடி அதே எருசலேம் சாலமோன் காலத்துல உலகத்துல இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்கிற அளவுக்கு அழகா இருந்துச்சு. சேபா தேசத்து ராஜஸ்திரீ எல்லாம் வந்து பாக்குறாங்க, ஓ உன்னுடைய மகிமை எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் அதே எருசலேம் மகிமை இழந்து ஒரு மரம் கூட இல்லாம டோட்டல் வாஷ் அவுட் பண்ணப்பட்டு மண்மேடாக இருந்துச்சாம். இப்போ நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், நாம் அனுபவிக்கிற இந்த காரியங்கள் எல்லாமே கர்த்தர் நம்மேல் வைத்த தயவு, கர்த்தர் கொடுத்த கிருபை. ஏன் டேலண்ட், ஏன் வேலை, நான் உழைச்சேன், உங்களை விட அதிகமா உழைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்மளை விட அறிவாளிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளை விட உலகத்தை தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார்.